கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசுவே நீர் நல்லவர், நல்லவர், நல்லவர். உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை கழுவும் அப்பா. ஸ்தோத்திரம். எந்தன் இயேசுவின் அன்பதையே எண்ணும் வேளையில் ஆனந்தமே. கடந்த நாட்களில் கைவிடாமலே கண்ணின் மணி போல் காத்ததினால் மனப்பூர்வமாய் துதிப்பேன் மகிழ்வுடனே மன்னன் கிறிஸ்தேசுவையே. எந்தன் இயேசுவின் அன்பதையே எண்ணும் வேளையில் ஆனந்தமே. நெகிழ்ந்த கரங்களை உயிர்த்து இதுவரை இழந்த வரங்களும் ஈந்ததினால் அவர் சேவையை புரிந்து கனம் மகிமை அவருக்கே செலுத்திடுவேன். எந்தன் இயேசுவின் அன்பதையே எண்ணும் வேளையில் ஆனந்தமே. சங்கீதம் 4:4. Let's turn our Bibles to Psalm 4 and verse 4. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். சேலா.
Stand in awe and sin not. Commune with your own heart upon your bed and be still. Selah.
உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். இது மோஸ்ட்லி அந்த ரா காலத்திலே நாம் படுக்கும் பொழுது அந்த நாளின் முடிவிலே நம்மை நாம் ஆராய்ந்து பார்ப்பது நமக்கு நல்லது. It is said that the silent teachings of the heart being uninfluenced by bad counselors is often our best and safest guide. நம்ம தனிமையிலே இரவிலே இருக்கும் பொழுது நம்முடைய ஆத்துமா, நம்முடைய இருதயம் என்ன சொல்லுகிறது என்பதை நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். A thinking man is in a far way to be a wise and good man. We have to examine our conscience with respect to what we have done that day. அந்த நாளிலே நாம் செய்த நம்முடைய செய்கைகள், நாம் பேசின வார்த்தைகள் எல்லாவற்றையும் நாம் ஆராய்ந்து பார்த்து தேவனிடத்திலே அறிக்கை செய்ய வேண்டிய காரியங்களை அறிக்கை செய்துவிட்டு நித்திரைக்கு போவது நமக்கு நல்லது. சங்கீதம் 63:6 வாசிக்கிறோம். என் படுக்கையில் மேல் நான் உம்மை நினைக்கும் போது ராஜாமங்களில் உம்மை தியானிக்கிறேன். It is good for us always to meditate upon the Lord. Let's read Psalm 63:6.
When I remember thee upon my bed and meditate on thee in the night watches.
Amen. When I remember thee upon my bed and meditate upon thee in the night watches. அந்த ஜாமங்களிலே ஆண்டவரை குறித்து தாவீது தியானித்தான். இத்தனைக்கும் பார்க்கிறோம், அவர் அந்த நாட்களிலே அவர் வனாந்திரத்தில் இருக்கையில் பாடின சங்கீதம் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த வனாந்திரத்திலே இரவு வேளையில எவ்வளவு களைப்பு இருந்தாலும் அந்த இரவு வேளையிலும் கூட ராஜாமத்திலே அவன் தேவனை தியானித்தான் என்று பார்க்கிறோம். ஏசாயா 26:9 இப்படி வாசிக்கிறோம். என் ஆத்துமா இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது, எனக்குள் இருக்கிற என் ஆவியால் அதிகாலையிலும் உம்மை தேடுகிறேன். உம்முடைய நியாய தீர்ப்புகள் பூமியிலே நடக்கும்போது பூச்சக்கரத்து குடிகள் நீதியை கற்றுக்கொள்வார்கள். Isaiah 26:9.
With my soul have I desired thee in the night, yea, with my spirit within me will I seek thee early. For when thy judgments are in the earth, the inhabitants of the world will learn righteousness.
ஆமென். கர்த்தர் நியாயம் தீர்க்கும் பொழுது இந்த உலகத்து மக்கள் நீதியை கற்றுக்கொள்வார்கள். யோபு 35:11 வாசிக்கிறோம். என்னை உண்டாக்கினவரும் இரவிலும் கீதம் பாட அருள் செய்கிறவருமாகிய என் சிருஷ்டிகர்த்தாவாகிய தேவன் எங்கே என்று கேட்பவன் ஒருவனும் இல்லை. இது லிட்ரலாவே நம்ம நைட் டைம்ஸும் நம்ம எடுத்துக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம துன்பத்தின் பாதையிலே போகும் பொழுது கூட தேவனாலே, நம்மை உண்டாக்கின தேவனால் நமக்கு பாடலை தர முடியும். அவர் நம்முடைய சிருஷ்டிகர்த்தாவாகிய தேவனாக இருக்கிறார். அவர் எங்கே என்று கேட்டு நாம் அவரை தேடும் பொழுது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே இரவிலும் அவர் கீதம் பாட அருள் செய்கிறவராக இருக்கிறார். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் எங்களுடைய இருதயத்திலே பேசிக்கொண்டு அமர்ந்திருக்க, எங்களை ஆராய்ந்து பார்க்க, உம்மை தியானிக்க, இரவிலும் ஆண்டவரே கீதம் பாட அருள் செய்கிறவராகிய உம்மை, சிருஷ்டிகர்த்தாவாகிய உம்மை நாங்கள் தேடி கண்டடைய எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். Good morning, have a good day, God bless you.